தமிழ்நாட்டில் கம் பேக் மோடின்னு சொல்வதால் அதிமுக நோட்டாவை விட குறைவாக வாக்கு வங்கி டெபாசிட்டை இழந்து இரட்டை இலை சின்னத்தின் மரியாதையை குறைக்கப் போகிறார்கள் என அமமுகவை சேர்ந்த சிஆர்சரஸ்வதி பேச்சு. மேலும் நெல்லை மாநகர பகுதியில் அமமுக வேட்பாளர் மைக்கேல் ராயப்பனை ஆதரித்து தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். தமிழகம் முழுவதும் வரும் நாடாளுமன்ற பிரச்சாரம் தீவிரமடைந்து வருகிறது. அதன்படி நெல்லை நாடாளுமன்ற தொகுதி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வேட்பாளர் மைக்கேல் ராயப்பனை ஆதரித்து திரைப்பட நடிகையும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தை சேர்ந்த சிஆர்சரஸ்வதி நேற்று நெல்லை மாநகர பகுதியில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது அவர் பேசியதாவது:
கொஞ்சம் இந்த திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியின் பாராளுமன்ற உறுப்பினராகவும் துவங்கி இருக்கிறது. சிறப்பான இந்த முதல் நிகழ்வினை சீரோடும் சிறப்போடும் நிறைய வண்டிகள் வேண்டியதில்லை. அவங்கவுங்க வந்து நேர கொடிமரத்திடல போய் நிக்கிறவங்க நிக்கலாம். அதுக்கு அடுத்தால பாயிண்ட் வந்து நம்முடைய டவுன் கூலக்கடை பஜார் இருக்கு, அதுக்கப்புறம் பேட்டையில முனிசிபல் ஸ்டாஃப் இருக்கு. அதனால ஊர் கரெக்டா சொல்லிடுவோம். சிறப்பான இந்த நிகழ்விலே எங்களோடு எல்லா நிலையிலும் துணை இருக்கிற நம்முடைய SDPI.
சமூகத்திற்கும் நடைபெற போற தேர்தல் ஒரு உண்மையான மக்கள் ஆட்சிக்கும் ஒரு குடும்ப ஆட்சிக்கும் நடத்த போற தேர்தல். குடும்ப ஆட்சி என்பது நான் யார சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுது ஆட்சிக்கு வந்தாலும் அது அவங்க குடும்பத்திற்கு தான் ஆட்சியாக இருக்கும், அவங்க குடும்பத்திற்கு தான் நன்மை இருக்கும். அம்மா அவர்கள் இருந்தவரை அம்மாவுடைய ஆட்சி வரும்போது அது மக்கள் ஆட்சியா இருந்தது. அம்மா மக்களுக்காக அம்மா திட்டங்களை செஞ்சாங்க. ஆனா அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு துரோகம் செய்த பன்னீர்செல்வமும் முட்டி போட்டு முதலமைச்சரான எடப்பாடி பழனிசாமியும் இன்னைக்கு எந்த ஆட்சியை செஞ்சிட்டு இருக்காங்கன்னா மோடியோடைய, மன்னிக்க வேண்டும், டாடியோடைய அடிமைகளாக இருந்து இன்னைக்கு ஆட்சியை நடத்திட்டு இருக்காங்க. மோடியா லேடியான்னு கேட்ட அம்மா எங்க, மோடிய டாடின்னு சொல்ற ஓபிஎஸ் இபிஎஸ் எங்க? பாமகவையும் தேமுதிகவையும் கூட்டணியில் வைத்துக் கொண்டு அம்மாவை பழித்தவர்களை, அம்மாவுக்கு நினைவு மண்டபம் கட்டக்கூடாதுன்னு குற்றம் சொன்னவர்களை, அம்மாவை குற்றவாளி என்று சொன்னவர்களை கூட்டணியில் வைத்துக் கொண்டு, செட்டில்மெண்ட் கூட்டணி வைத்துக் கொண்டு, முக்கியமா அதை சொல்லணும், இது மக்களுக்கான கூட்டணியா இருந்தாலும் சந்தோஷப்படலாம், செட்டில்மெண்ட் கூட்டணி தானே, பேரம் பேசப்பட்ட கூட்டணி தானே, பெட்டிகள் கைமாறிய, நான் சொல்றது எங்க பரிசு பெட்டி இல்ல, பணப்பெட்டிகள் கைமாறிய கூட்டணி தானே. அதன் பிறகு தேமுதிக என்ன பேரம் பேசி எத்தனை நாள் திமுக எத்தனை சீட்டு கிடைக்கும், இங்க அண்ணா திமுக எத்தனை சீட்டு கிடைக்கும், அங்க பட்டி கிடைக்குமா இங்க கிடைக்குமான்னு இந்த பேரம் பேசி அமைந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவுடைய அடிமை கூட்டணியான ஓபிஎஸ் இபிஎஸ் கூட்டணி ஒரு பக்கம். ஆனால் ஒரு இஸ்லாமிய சகோதரர் கூட சீட்டு கொடுக்க வக்கில்லாத அனைத்து இந்திய அண்ணா திமுக இன்னைக்கு தேர்தலை சந்திக்கிறது எவ்வளவு பெரிய துரோகத்தை இஸ்லாமிய மக்களுக்கு. இன்னைக்கு அம்மா அவர்கள் இந்த நோன்பு வரப்போகுது, 2500 டன் மெட்ரிக் அரிசி அம்மா கொடுத்தாங்க. இஸ்லாமிய சகோதரர்களுக்கு உறுதுணையா இருந்தாங்க. ஒருத்தருக்கு இன்னைக்கு சீட்டு கொடுக்கல அண்ணா திமுக.
நன்றி மறப்பதையும் துரோகத்தையும் ஏத்துக்கவே மாட்டாங்க. யாரால முதலமைச்சர் ஆனாங்கிறது நான் சொல்றதை விட உங்க கையில இருக்க வாட்ஸ்அப் சொல்லும். உலகத்திலேயே முட்டி போட்டு முதலமைச்சராக கூடிய வாய்ப்பு வந்ததுன்னா எடப்பாடிக்கு தான். நம்ம எல்லாம் ஸ்கூல்ல படிக்கும் போது தப்பு பண்ணா முட்டி போடுவோம். முட்டி போட்டே முதலமைச்சரா இருந்ததுன்னா என்ன விளையாட்டா, என்ன பாணி? அதை விட ஒரு பில்கேட்ஸோட பார்ட்னர் ஆயிட்டார். அவர் வச்சிருக்க மைக்கோட ஸ்டைல் என்ன, அவர் பேசுற ஸ்டைல் என்ன, கேட்டா அன்புமணி கொடுத்த பரிசான். சரி, 500 கோடிக்கு ஒரு மைக்கு கூட அன்புமணி கொடுக்கலன்னா எப்படி? அதற்காகத்தான் அன்புமணி கிட்ட இருந்து மைக்கை வாங்கி, அது எங்கேயாவது மேடையில உள்ள ஹால்ல பேச வேண்டிய மைக்கு, அதை காதுல மாட்டிக்கொண்டு அடுத்த ராத்திரில கொடை பிடிச்சா நம்ம என்ன பண்ண முடியும்? நமக்கு ஏன் பிஜேபி வேணாங்கிற தனிப்பட்ட பகையா இல்ல. இந்த 5 வருஷத்துல இந்தியாவை எப்படி தலைகீழா மாத்தி இருக்கு பிஜேபி. ஏழை தாயின் மகன் சொல்றது பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஒரு வேலைக்கு 15 லட்சம் ரூபாய்க்கு ட்ரெஸ் போடுறாரு. சௌகிதார்னு சொல்ற நரேந்திர மோடி அவர்கள் உலகத்தையே சுத்தி சுத்தி, ஒரு காவல்காரன் இந்தியாவில இருந்து காவல் காக்கணும், உலகத்தை சுத்தி காவல் காத்தா நீங்க சௌகிதார் ஆகிட முடியாது. நம்ம மோடி அவர்களே, நீங்க இந்தியாவில இருக்கணும். இந்திய மக்கள் உங்களை பிரதமரா அமைச்சிருக்காங்க. இந்த 5 வருஷத்துல நீங்க பார்லிமெண்ட்டுக்கு வந்ததை விட உலகத்தை சுத்தினா தானே அதிகம் மக்களோட வரி பணத்துல. ஆனால் ஓபிஎஸ் இபிஎஸ் சொல்றாங்க அருமையான ஆட்சி தமிழ்நாட்டுல நடக்குதான். மோடி மஸ்ட் கம் பேக்கா, மோடி கம் பேக்ங்கிறார் ஜெயக்குமார். ஜெயக்குமார் அவர்களே, ப்ளீஸ் பிரிங் பேக் your தம்பி பாப்பா. அதைத்தான் நாங்க சொல்றோம். நீங்க மோடி கம் பேக்ங்கிறது அப்புறம் பிரிங் பேக் your தம்பி பாப்பா. தம்பி பாப்பா முதல்ல கூட்டிட்டு வாங்க. கோ பேக் மோடி தாங்க இன்னைக்கு இந்தியாவிலே 1ஆம் நம்பர் ட்ரெண்டு. தமிழ்நாடு தாங்க கோ பேக் மோடியில நம்பர் 1 ட்ரெண்டாக இருப்பது கோ பேக் மோடி தான். அங்க தமிழ்நாட்டுல போய் கம் பேக் மோடின்னு சொல்றீங்களே, இதுக்கே நீங்க நோட்டாவை விட மோசமான ஓட்டு வாங்கி டெபாசிட்டை இழந்து இரட்டை இலை சின்னத்தின் மரியாதையை குறைக்க போகுது இந்த ஓபிஎஸ் இபிஎஸ் அணி.
POPULAR TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம டிவியில வரக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.